ஹாய் my families, கோமாதாவை எந்த தினத்தில் நம்ம வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த தினமான வெள்ளிக்கிழமை அப்போது நம்ம கோமாதாவையும் வழிபட்டுட்டு வந்தோன்னா நினைத்த காரியம் நிறைவேறும். கோமாதாவுடைய வால் பகுதியில் தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம கோமாதாவுக்கு பூஜை செய்கிறப்போ சிறந்த பலன் தரும். மும்மூர்த்திகள் தேவர்களும் வழிபட்டு வந்த கோமாதாவை நம்மளும் வழிபடுறப்போ நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா, பண கஷ்டம் தீரும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பெறுவார்கள். அடுத்தது முன்ஜென்ம பகையெல்லாம், முன் ஜென்மத்தில் நம்ம என்னென்னலாம் பாவம் பண்ணியிருந்தோமோ அதெல்லாமே தீரும்னு சொல்லிட்டு புராணங்களில் கூட சொல்லப்படுது. கோமாதா சிலை தான் வச்சு அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்னு இல்லை, ஃபோட்டோவாக இருந்தாலும் ஓகே தான். வெள்ளிக்கிழமையில நீங்கள் அந்த ஃபோட்டோவாக இருந்தாலோ இல்லை சிலையாக இருந்தாலோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு, சிலையாக இருக்க பட்சத்தில் எதனா ஒரு வகையான அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்ப ஃபோட்டோவாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் வால் பகுதியை பார்த்து மஞ்சள் குங்குமம் வைங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற இடம் வால் பகுதி தான். அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் வழிபடணும். நம்ம எந்த பூவாக இருந்தாலும் கோமாதாக்கு அதை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இந்த பூ அந்த பூன்னு சொல்லிட்டு கணக்கு கிடையாது. வீட்டில் இருக்கிற பூவை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டுங்க. அர்ச்சனை பண்ணுறப்ப கோமாதாவுடைய மந்திரத்தையும் சொல்லுங்கள். அந்த மந்திரம் என்னென்னு டிஸ்கிரிப்ஷனில் நான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தா கூட அந்த மந்திரம்லாம் வந்துடும். அந்த மந்திரத்தை சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம கோமாதாவை அர்ச்சனை பண்ணிட்டு வரப்போ சண்டை சச்சரவு வராமல் நன்மையே வந்து சேரும். லாஸ்ட்டில் பூஜை முடிஞ்ச பாரு வால் பகுதியில் நம்ம கொஞ்சமாக குங்கும பிரசாதம் வச்சு நெத்திலையும் மாங்கல்யத்துலேயும் இட்டுட்டு வந்துடுறது ரொம்பவே விசேஷம். நீங்களும் கோமாதா பூஜை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்துட்டு நன்மையே பெற வேண்டும் என்று வேண்டிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூட ஒரு லைக்கும் போடுங்க. எதனா டவுட்டுன்னா கமெண்டில் கேளுங்க. எங்கள் வீட்டு கோமாதா எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள்.